என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அன்பான என் தமிழ் உறவுகளுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். இருக்கன்குடி கோவில் தொடர்ந்து ஒரு பிரச்சனையாகவே உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கும் இந்த மக்களுக்காக வேண்டி ஒரு சின்ன கருத்தை மட்டும் நம்ம பதிவிடலாம்னு வந்திருக்கோம். இந்த இருக்கன்குடி கோவில் வந்து எப்படி இந்த நத்தத்துப்பட்டி மக்கள் இந்த அளவுக்கு இன்னைக்கு உரிமை கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுதந்திரத்திற்கு முன்னாடி இந்த கோவில் வந்து இருக்கன்குடி தேவேந்திர குல வேளாளர்களால் கண்டெடுக்கப்பட்டு அது கட்டமைக்கப்பட்டு இன்னைக்கு பெரும் அவர்களில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அந்த சாமி தூக்குறதுக்கு உண்டான கூலியாக ஒரு மூடி தேங்காய் பொங்கல் சோறு கொடுத்துதான் அன்னைக்கு சாமியை தூக்க வச்சது. அந்த காலத்தில் இருந்த பெரியவர்களை அத்தனை பேரும் இது நல்லாவே விஷயம் தெரியும். அதை தொண்டு தொட்டு அந்த மாதிரி வந்ததை இன்னைக்கு அவங்க உரிமையா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள எந்த கோயிலையுமே எந்த உரிமையும் கிடையாது. தேவேந்திரகுல வேளாளர்கள் அன்று பாண்டியர்கள் கட்டிய அத்தனை கோயில்களுமே இன்று வரை பரிவட்டம் கட்டிக்கிட்டு இருக்கான். அந்த சமூகத்துக்கு எந்த கோயிலையாவது பரிவட்டம் கட்டுறது உண்டா? ஒரு கோயிலை சொல்லுங்க பார்க்க, எந்த கோயில உங்களுக்கு உண்டான ஒரு பரிவட்டம் கட்டக்கூடிய உருமா கட்டுறது நான் சொல்லல. நீ உருமா கட்டுறது நீயா துண்டு எடுத்து கட்டிக்கிறது உருமா கட்டுறது. பரிவட்டம் கட்டுவது என்பது விதிமுறைப்படி அந்த கோயில் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அதனுடைய உரிமையாளர் படி அவங்களுக்கு அந்த ஆண்டாண்டு காலமாக அரச பரம்பரையில் வாழ்ந்து வந்த அந்த மக்களுக்கு தான் பரிவட்டம். உருமா கட்டுறது எவன் காசு கொடுத்தாலும் உருமா கட்டுவான். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு, ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால இந்த கோயில் எப்படி அவங்க உரிமை இப்ப கொண்டாட வர்றாங்கன்னா, உங்களை சாமி தூக்க வச்சாங்களா தேவேந்திரன், அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து நீ உரிமை கொண்டாடுற. இதனுடைய சர்வே எண்ணு வந்து எங்களுக்கு தொண்ணூத்தி அஞ்சுல வந்து இந்த மாதிரி பதியப்பட்டிருக்கு, நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கு தான் உள்ள வருது அப்படின்னு தொடர்ந்து நீ போற இடம்லாம் சொல்லிட்டு அந்த சர்வே எண்ணை கேன்சல் பண்ணி நீதிமன்றம் கலெக்டரை கூப்பிட்டு தலையில கொட்டு அனுப்பி இதை சரியா வரைமுறை பண்ணிட்டு வான்னு சொல்லி அது செல்லாதுன்னு தூக்கி எறிஞ்சாச்சு. அதை மீண்டும் மீண்டும் இந்த மக்களிடத்துல பாமர மக்களிடத்துல போய் பொய்ப்பரப்புரை செய்து அவர்களுக்குள்ள ஒரு வஞ்சகத்தை விதைச்சு நீ தொடர்ந்து இந்த மக்களை வந்து சாதிய தீ மூட்டுற அளவுல பேசிக்கிட்டு வர இந்த ஒரு குறிப்பிட்ட சாதி கட்சி தலைவன். ரெண்டாவது, இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் என்பது யாரு வேணாலும் வரலாம், போகலாம், சாமி கும்பிடலாம். ஆனா அந்த கோயில் யாருக்கு உரிமையானது என்பது பழைய ரெக்கார்டு படி, இந்த தொண்ணூத்தஞ்சு ரெக்கார்டு நான் சொல்லலை, தொண்ணூத்தஞ்சு ரெக்கார்டில் எப்போ என்னைக்கு வந்து ஜெயலலிதாவும் சசிகலாவோட கூட்டணி சேர்ந்து ஒரு அரசியல் அதிகார அமைப்புகள் எங்க இப்ப உருவாச்சோ அப்பதான் தமிழ்நாட்டில் இருக்கிற பாதி கோயில்கள்ல கல்வெட்டவே மாத்தி எழுதியிருக்காங்க. அதுக்கு ஒரு உதாரணம் இளவேங்கால் கல்வெட்டு. அதுல வெங்கடராசன் படையில இருந்த மறவர்களை பாண்டியர் படை வெட்டும் பெரும்பால் பாண்டியர் படையில் இருந்த மறவர்கள் என்று தப்பான ஒரு கல்வெட்டு ஆதாரத்தவே மாத்திருக்கான். அந்த தொண்ணூத்தஞ்சு பிரிவுல தான் இருக்கன்குடி கோயிலையும் இந்த கெஜெட்டை மாத்திருக்கான் சர்வே என்ன. அதனால இவங்க எப்பவுமே வந்து இன்னொருத்தருக்கு உரிமையா இருக்கக்கூடிய ஒரு கோயிலா இருந்தாலும் சரி, சொத்தா இருந்தாலும் சரி, வீடா எதா இருந்தாலுமே இவங்க வந்து ஒரு கள்ளத்தனமான ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி அவங்களுக்கு உரியதாக தொடர்ந்து இதை பரப்புரை செய்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இந்த போற இடமெல்லாம் நாங்க தான் சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னு தொடர் ஒரு பொய் பிரச்சாரத்தை இந்த அண்டப்புழு ஹரிச்சந்திரன் சொல்லிட்டு வரோம். சேர சோழ பாண்டியர்கள் பாலை நிலத்தில் உருவானாங்களா? வரலாறை படிக்கணும் தம்பி. சும்மா வாய்க்கு வந்தபடி சும்மா நாலு பேர் கைதிட்டுறாங்கிறதுக்காண்டி பேசக்கூடாது. உலக வரலாற்று அறிஞர்கள் அத்தனை பேரும் சொல்லிட்டான், மருத நில குடிகளில் இருந்து தான் மூவேந்தர்கள் தோன்றான்ட்டு. மருத நில குடிகள் யாரு? உழவன், உளத்தியர், களவன், மள்ளன் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பன், இவங்க எல்லாமே வந்து எப்படின்னா மருத நில குடிகள்ல தான் உருவாராங்க. எல்லா சமூகமே நாடோடியாக தன்னுடைய பிழைப்பை நாடி ஓடிக்கிட்டு இருக்கிற பட்சத்தில் ஒரு இடத்துல செட்டில் ஆகி இந்த மருதநில குடிமக்கள் தான் அரசாட்சியை உருவாக்குறான், ஒரு கட்டமைப்பை உருவாக்குறான், ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்குறான், குடும்ப முறையை உருவாக்குறான். சரியா? பாலை நிலத்து மக்கள் அப்படி கிடையாது. அவர்களுடைய குலத்தொழில் என்னன்னு வரலாறு சொல்லும், நம்ம படிக்கிறோம். சின்ன ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் புத்தகத்துல கூட குறிஞ்சி நில மக்கள், முல்லை நில மக்கள், மருத நில மக்கள், பாலை நில மக்கள் கொடுக்குறோம். எந்தெந்த மக்கள் என்னென்ன தொழில்னு அதுல பதிவு பண்ணியிருக்கான். இதெல்லாம் பெரிய விஷயமா நான் பேசணும் அவசியம் கிடையாது. அதனால உங்களுக்கு எந்த கோயில் உரிமையும் கிடையாது தமிழ்நாட்டுல. நீங்களா ஒரு கட்டமைக்கப்பட்டு உங்க அரசு உங்களுக்கு சாதகமான ஒரு அரசு அமையிறப்போ எல்லா வரலாறுகளையும் மாற்றி மாற்றி அமைத்து எழுதியிருக்கீங்க. சேர சோழ பாண்டியர்கள் மருத நில குடிகள், இதுதான் வரலாற்று ஆதாரம். அப்புறம் ஒரு விஷயம் சொல்றான், எங்க போனாலும் நாங்க வந்து பிரிட்டிஷ் பீரங்கி குண்டுகளுக்கு நெஞ்சை நிமிர்த்து நின்று போர்க்குடிகள். பிரிட்டிஷ்காரன் எல்லா புக்குலையுமே உங்களை அப்படி எழுதவே இல்லை. நாங்களும் பிரிட்டிஷ்காரன் எழுதின புக்கு அத்தனையும் படிச்சாச்சு.
உங்களை பிரிட்டிஷ்காரன், நீ பிரிட்டிஷ்காரனை எந்த காலத்திலையும் எதிர்த்து நின்று சண்டையிட்டதா எந்த வரலாறுலையும் கிடையாது. சரியா? நீங்க வந்து பாளையப்பட்டுகளாக நாயக்கர் ஆட்சி வந்து நாயக்கர் மன்னர்களை தோர் பாண்டிய மன்னர்களை தோற்கடித்த பின்பு, மூவேந்தர்களை தோற்கடித்த பின்பு பாளையப்பட்டுகளை குடும்ப ஆட்சி முறையை வந்து பாளையப்பட்டுகளாக கட்டமைத்து அதுல வந்து இந்த கள்ளர் மறவர் இவங்களுக்கெல்லாம் வந்து பாளையங்களை கொடுத்து அமர வச்சு உங்களை சட்டாம்பிள்ளை ஆக்குறான். இதுதான் வரலாறு. அப்ப அடுத்து வர்ற ஆங்கிலேயர் ஆட்சி உங்களை ஜமீன் ஆக்குறான். உங்களுக்கு ஜமீனுங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்து அவங்களுக்கெல்லாம் வரி வசூல் செய்து கொடுத்து ஆங்கிலேயர்களுக்கு வரி வசூல் கரெக்டா செஞ்சு கொடுக்கணும். அதுதான் அந்த பாளையப்பட்டுகளுடைய வேலை. நாங்க பீரங்கி குண்டுகளுக்கு எதிரே நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு நாங்கள் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம். எங்கடா சுதந்திரம் வாங்கி கொடுத்தீங்க? ஏன் இப்படி புளி தள்ளுறீங்கன்னு கேக்குறேன். எந்த இடத்துல உனக்கு சுதந்திரத்துக்கு உண்டான அடையாளம் இருக்கு, ஆதாரம் இருக்கு, சான்றை காட்டு. சும்மா தொடர்ந்து பொய் பரப்புரை பண்ணாதீங்க. சுதந்திரம் வாங்க பாடுபட்ட இந்த சமூகத்துல அத்தனை தலைவர்களும் தான். எங்க பாரு, நாங்க தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம், நாங்க தான் கோயில் கட்டினோம், நாங்க தான் குளத்தை வெட்டினோம், நாங்க தான் சோறு போட்டோம். பொய் பொய்யா பேசி பிராடுத்தனம் பண்ணி இதவே அரசியல் மூலதனமா வச்சு மக்களை ஆட்டையை போட்டு கொள்ளையடிச்சு இதுக்கு இந்த பொழப்புக்கு வேற எங்கேயாவது போய் சேரேன் இல்ல கேக்குறேன். கோயிலை கட்டினது யாரு? மருதநல குடிகள். குளம் வெட்டினது யாரு? மருதநல குடிகள். குடும்ப ஆட்சி முறை நடத்தினது யாரு? மருதநல குடிகள். அவர்கள் தான் மூவேந்தர்கள். கோயில் வெட்டினேன், குளம் வெட்டினேன், பள்ளிக்கூடம் கட்டினேன்னு தொடர்ந்து பொய் பிரச்சாரம் பண்றிய. ஐம்பத்தேழு காலகட்டத்துல ஐயா முத்துராமலிங்கனாரு எத்தனை கோயிலை கட்டினாரு, எத்தனை குளத்தை வெட்டினாரு, எத்தனை பள்ளிக்கூடம் அமைச்சாரு? ஒன்ன சொல்ற அவன் வரலாற்றுல எவனை பார்த்தாலும் தொடர்ந்து பொய் பரப்புற. நாங்க கோயிலை கட்டினோம், குளத்தை கட்டினோம், சோறு போட்டோம், சட்டை கொடுத்தோம். அப்புறம் ஒண்ணு ஒண்ணு சொல்ற என்னமா, அவங்க ஆத்தா வந்து அவங்க வீட்டுல ஆஹ் இந்த மாதிரி போறவங்களுக்கு உட்கார திருநீல உட்கார வச்சு மரியாதை கொடுத்தான்னு. ஏய், என் ஊர்ல நான் நாற்பது ஏக்கர் சொந்தக்காரன், விசாரிச்சுக்கோ போ, சரியா? என் தாத்தன் பூட்டன், என் பூட்டனுக்கு மூட்டன் இரநூறு ஏக்கர் வச்சிருந்தான், அவனுக்கு நாலு புள்ள, நாங்க பிரிச்சோம். இப்ப எங்க அப்பாவுக்கு நாற்பது ஏக்கர் தனியா ஒதுங்குனது, நாற்பது ஏக்கர் சொந்தக்காரன், புரியுதா? என் ஊர்ல நாடார் வந்தாலும் சரி, மறவர் வந்தாலும் சரி, மற்ற ஜாதிக்கார யாரு வந்தாலும் சரி, எங்க ஆட்சி சொல்லுவான். இப்ப எங்க ஆட்சி செத்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருஷம் ஆகி போச்சு எங்க ஆட்சியே. அப்ப எப்படி இருந்திருக்கும் பாத்துக்கோ. சொல்லுவா, டேய் அந்த இருக்காங்க பக்கத்து ஊருக்காரன், அவங்க கூட சேர்ந்து எங்கேயும் போயிடாத. ஏன் ஆச்சி எப்படி எதுக்கு சொல்ற? அவங்க எல்லாம் களவாணி போயடா, எங்கேயாவது போய் கோர்த்து விட்டு உங்களை பிரச்சனை பண்ணிடுவாங்க, அப்புறம் போலீஸ்காரன் உன்னையும் சேர்த்து பிடிச்சி போவேன். இப்படி சொல்லி வளர்த்தாங்கடா. நீ என்னமோ எங்களுக்கு சோறு போட்ட, திண்ணையில உட்கார வச்ச, உனக்கு அந்த திண்ணையை கட்டுறதுக்கு இடம் கொடுத்ததே இந்த தேவேந்திரன், புரியுதாத?
திருநெல்வேலி உனக்கு சொந்த ஊரா? உனக்கு தூத்துக்குடி திருநெல்வேலியில வாழ்ற நீங்கெல்லாம் உங்களுக்கு சொந்த ஊரா? அது உங்களுக்கு சொந்த ஊர் ஆப்பநாடு, புரியுதா? ஐம்பது அறுபது எழுபது வருஷம் தான் ஆகுது திருநெல்வேலி பக்கம் நீங்க புழைக்க வந்ததுக்கு, புரியுதா? அதே மாதிரி தொண்ணூத்தஞ்சு பீரியடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல சங்கரநாதர் கோயில் இருக்குல்ல, அதுக்குள்ள பூலித்தேவன் போட்டா இப்ப வச்சிருக்கீங்கல்ல, அது எப்பல இருந்து வச்சான் வரலாறு சொல்லு. நான் சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பிறகுதான் பூலித்தேவனுடைய போட்டா சங்கரநாதன் கோயிலுக்குள்ள வைக்கிறீங்க. இங்க வந்து அவர் ஒளிஞ்சாருன்னு ஒரு கதையை அதுக்கு ஒண்ணு செட்டப் பண்றீங்க. இப்ப என்ன பண்றீங்க, உள்ள சிலையை வைக்கிறதுக்கு பிளான் பண்றீங்க. ஏன்டா இப்படி பொய் பொய்யா வரலாறா பேசி நீ நாட்டுல என்னத்தை சாதிக்க போற? இதற்கு முன்னாடி முகலாயர் ஆண்டார, நாயக்கர் ஆண்டான், பிரிட்டிஷ்கார ஆண்டான். அவன் வரலாற்று சுவடுகள்லாம் இதெல்லாம் எதுவும் கிடையாது, புரியுதா? பூலித்தேவர் வந்து அவரும் வந்து ஒரு பாளையப்பட்டு தான். மக்களை குஷிப்படுத்தணும், தமிழ் மக்களை பெருமைப்படுத்தணும் அப்படின்னு இந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, அவர்களெல்லாம் மன்னரா ஒரு பட்டம் கொடுத்து பிற மாநிலத்திற்கு நாம வந்து பெருமையா சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி இதை வந்து இவங்க சுதந்திரத்துக்கு பாடுபட்டாங்க, இவங்க மன்னர் பரம்பரைய அப்படின்னு ஒரு வரலாறை எழுதி வச்சான். ஆனா அது உண்மை வரலாறு இல்லை. பிரிட்டிஷ்காரன் எழுதின அத்தனை வரலாறுமே இவங்களை மன்னரா குறிப்பிடல எந்த இடத்துலையும். வேண்டாம் எங்க வேணாலும் போய் செக் பண்ணிக்கோ. இதே எக்மோர் கன்னிமேரா லைப்ரரியில இருக்கு நிறைய விஷயங்கள், ஆவண காப்பகத்துல இருக்கு. இவங்கெல்லாம் பிரிட்டிஷ்காரன் புக்ல வந்து மன்னரா எவனையுமே குறிப்பிடல. அவன் குறிப்பிட்டது பூரா பாளையப்பட்டுகளா குறிப்பிட்டிருக்கான், ஜமீன்களா குறிப்பிட்டிருக்கான். இந்த ஜமீன்கிற பட்டத்தை வந்து ஆங்கிலேயர் கொடுத்திருக்கான். நீங்க என்னமோ நாங்க தான் மன்னர், நாங்க தான் ஆண்ட பரம்பரை, நாங்க தான் இவங்க எல்லாத்துக்கும் சோறு ஓட்டம், சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம் தொடர்ந்து பொய்யாவே பிரச்சனை பண்றிய. உண்மையாவே நீ வரலாறு படிச்சிருக்கியா? இல்ல இந்த மக்களை இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி சாதி பிரச்சனை உண்டு பண்றதுக்கு பிளான் பண்றியா? அவங்க உண்மை வரலாறு என்ன? தயவு செய்து இந்த மாதிரி பேசுறத முத நிறுத்து. போர்க்குடி என்ன, நீ தான் போர்க்குடியா நாட்டுல? இல்ல தெரியாம கேக்குறேன். டேய், மருத நிலத்து மக்கள் தான்டா போர்க்குடி. சண்டைன்னு வந்தா போருக்கு தயாரா இருப்பான். மக்களுக்கு சோறு போடுறப்ப விவசாயத்துல இறங்கி ஏர் கலப்பைய உழுது விவசாயத்துல இறங்கி நாத்து நட்டி சோறு போடுவான். போர் பிரச்சனையில போருக்கு போய் நிற்பான். அவன் தான் மல்லர். எல்லா இலக்கியம் சொல்லுது, புரியுதா? எந்த இலக்கியத்தை நீ படிச்சாலும் அதான் சொல்லுது. சேர சோழ பாண்டியர்கள் நாங்க தான். நாங்க என்ன, நீ சேர சோழ பாண்டியர்களுக்கு என்ன அத்தாட்சி வச்சிருக்கும் போது அதை சொல்லு, அதை சொல்லு தம்பி. சேர சோழ பாண்டியர்கள் எந்த நிலத்துல உருவானா அதை பேசு. சேர சோழ பாண்டியர்கள் வந்து உழவா களவா அதை சொல்லு.
ஒரு இளவும் ஒரு மண்ணாங்கட்டியும் தெரிய மாட்டேது. சும்மா அந்த பாமர மக்கள்கிட்ட போய் ஒரு மைக்கை பிடிச்சி பேசிக்கிட்டு அவனை அப்படி இப்படின்னு போய் அவன் நாலு பேர் கை தட்டுறான். ஏன்டா உண்மையான வரலாறு பேசு. உன் சமூகத்துக்கு எவ்வளவோ ஒரு நல்ல வரலாறுலாம் இருக்கு, அதெல்லாம் நீ பேசு, அதெல்லாம் விடாத. அப்புறம் இன்னொரு விஷயம், நாங்கள் முக்குலத்தோர், நாங்கள் தேவமார்கள். இந்த முக்குலத்தோர் யாரா இருக்கா? கள்ளரும் அகமுடையானும் எங்களுக்கு முக்குளத்தோருங்கிற அரசியலே தேவையில்லைன்ட்டு அவன் அவன் கள்ளர் கள்ளரா பயணிக்கிறான், அகமுடையார் அகமுடையானா பதிக்கிறான். எங்களெல்லாம் முக்குளத்தோரா சொல்லாத ஏன்னு பப்ளிக்கு அவங்க நிறைய வீடியோக்கள் சொல்லியாச்சு. அவங்க முக்குலத்தோர் அமைப்புக்குள்ள நாங்க வரமாட்டோம், இது வந்து ஒரு பித்தலாட்ட அரசியல் அப்படின்னு அகமுடையார் சமூகத்தை சேர்ந்த நிறைய பேர் இது விஷயமா வீடியோவை போட்டாங்க, சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, நாங்க தேவர், அகமுடையார் எங்கேயுமே நாங்க தேவர்னு சொல்லல, கள்ளர்கள் நாங்க எங்களும் தேவர்னு சொல்லல. அவங்க கள்ளரை கள்ளராத்தான் பதிவிடுறான், அகமுடையார அகமுடையாரத்தான் பதிவிடுறான், அதுதான் எங்களுக்கு பெருமைங்கிறான். ஆனா நீ என்ன பண்ற? தமிழ்நாடு கெஜெட்லயே கிடையாது தேவருங்கிற ஒரு ஜாதியே கிடையாது. நாங்க தேவமார், நாங்க தேவர், தொடர்ந்து இதே பரப்புற. அசிங்கமா இல்ல? உனக்கு சொந்த ஜாதி பேர் என்னன்னு தெரியல, மறவர் தானே இருக்கு. ஏன் மறவர்னு பதிவிட்டு அந்த மறவரை தூக்கி பிடிச்சொன்னா எப்படி ஒரு போர்க்குணமுக்க ஒரு சொல்லு அது? அதை பயன்படுத்த உனக்கு வெக்கமா இருக்கா? இல்ல தெரியாம கேக்குறேன். தேவருங்க எவன் இருக்கான்? ஒருத்தரும் கிடையாது தேவர். அப்படியே தேவர் இருக்காருன்னா எல்லா சமூகத்துக்கும் அந்த தேவருங்கிற பட்டம் பொருந்தும். அதுலயும் வரலாற்றுல நிறைய ஆதாரம் இருக்கு, சொல்ல முடியும். சரியா? அதனால இந்த தொடர்ந்து இந்த பொய் பிரச்சனை, நாங்க முக்குலத்தோரு, நாங்க தேவமாறு, இதெல்லாம் பொய் தம்பி, பொய். மறவர்னு பதிவு பண்ண, முக்குளத்தோர்னு கூட சொல்ல முடியாது. அதுல மூணு சாதி இப்ப தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டான். சரியா? இதெல்லாம் அரசியல் ஒரு கட்டமைப்புக்காக வேண்டி மூணு சாதியும் சேர்த்து முக்குலத்தோர் அமைப்புன்னு உருவாக்குனீங்க. சரியா? அதனால இந்த தேவர் முக்குலத்தோர் இதெல்லாம் அந்த பொய்யான பரப்புரை சொல்லாத. தேவருங்கிறது கஜெட்லயும் கிடையாது, உனக்கு அது சாதி பேரும் கிடையாது. அது பொதுவான எல்லா சாதிக்கும் உள்ள பட்டம் தான் தேவர். எல்லா சாதியில் உள்ள பட்டத்தையும் திருடி ஒருத்தன் தேவர்னு சொன்னா அதை ஏத்துக்க முடியாது தம்பி. நீ போ, அரசுட்ட மோது, அரசுட்ட கேளு, எங்களுக்கு தேவருங்கிற ஜாதியை குடுன்னு கேளு, வாங்கி வழி, அதுக்கப்புறம் இந்த தேவரை பத்தி நாங்க பேச மாட்டோம். கருத்தெல்லாம் நான் எதுக்கு இங்க பதிவிடுறேன் அப்படின்னா, அனைத்து சமூகத்திற்குமான ஒரு புரிதல் வரணும். ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் இங்கு தேவர் முக்குலத்தோர் என்று சொல்வதற்கு எந்த விதமான அரசு கெஜெட்ல எதுவுமே கிடையாது. அவங்க கள்ளரா இருக்காங்க, மறவரா இருக்காங்க, அகமுடையா இருக்காங்க, அவங்களுடைய சாதி சான்றிதழ் அதுவா தான் இருக்கு. இன்னைக்கு நாங்க இவ்வளவு தைரியமா பேசுறோம்னா எங்க சாதி சான்றிதழ் தேவேந்திர குல வேளாளர் தான் இருக்கு. ஆனா பிற சமூகத்தை வன்மயத்துல என்ன பண்றான் இவன், பள்ளர் அப்படின்னு பதிவிடுறான். அதனுடைய ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான் இது. சரியா? அதனால அவன் அவன் சாதிக்கு என்ன பெயர் இருக்கோ அதை நீ பயன்படுத்து. பொதுவான